Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட சீமா வந்து அப்பாக்காரர்கிட்ட கெஞ்சிட்டு அழுதுட்டு இருப்பா. ஸோ இது எல்லாத்தையும் பிரேம் வந்து கவனிச்சிருப்பான். அவனுக்கு வந்து ஒண்ணுமே புரியாது, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு இருப்பான். அதோட கிச்சன்ல இங்க சீமாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து பாயசம் தான் செஞ்சிட்டு இருக்கா. அவளோட அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா செஞ்சிட்டு இருக்கா. அதை எப்படி அப்பாவுக்கு கொடுக்கறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது உடனே பிரேம் வந்து அந்த பாயசம் பவுலை எடுத்துட்டு போயிட்டு, இதை பாருங்க அங்கிள், இது ரொம்பவே சூப்பரா இருக்கும், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து வைக்கிறான். அதை குடிச்சு பார்த்து அவருக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. இதெல்லாம் பாக்குற சீமாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிரேம் வந்து நமக்காக தான் இப்படிலாம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. இங்க அப்படியே பாட்டி வந்து ரூம்ல உட்காந்துட்டு இருக்கு. அப்ப பிரேமோட அம்மா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி சித்தார்த்தோட ஞாபகமாவே இருக்கு, இந்த மாதிரி டிசம்பர் மந்த் தானே அவனோட பர்த்டே வருது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது, இந்த பாரு அவனை பத்தி பேசாத, அவன் வந்து இனிமே வந்து நம்ம குடும்பத்துல ஒருத்தவன் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நைட் நேரத்துல யாரோ ஒருத்தவன் வந்து காட்டுறாங்க. அவன் வந்து பரத்வாஜ் வீட்டுல இருக்கிற அந்த போட்டோவை வந்து வச்சிருக்கான். அந்த போட்டோ வந்து அப்படியே ஒட்டடை பிடிச்சி போய் இருக்கு. அது எல்லாத்தையும் கையை வச்சு அப்படியே அழிக்கிறான். அதுல பரத்வாஜ் வீட்டுல இருக்கிற எல்லாருமே இருக்காங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலயே டிசம்பர் மந்த் போட்ட கேலண்டரையும் தொட்டு பார்த்துட்டு இருக்கான். இவன் யாரு என்னங்கிறதெல்லாம் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதோட அடுத்த நாள் ஆகுது. இங்க பிரேம வந்து டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வந்து எல்லாரும் கேக்குறாங்க அவன் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து டாக்டரும் இப்ப பரவாயில்ல, அவன் நல்லா இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்ன உடனே தான் அவங்க எல்லாருக்குமே நிம்மதியா இருக்கு. அதோட இங்க எல்லாரும் கீழே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப சீமாவோட அப்பா தான் வந்து கீழே வராரு. எங்க போறீங்கன்னு கேட்டா, இந்த மாதிரி என்னோட பொண்ணு ரோஹிணிக்கு வந்து காலேஜ்ல வந்து சேர்க்க போறேன், ஸோ அதை வந்து விசாரிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. அதோட இங்க பிரேமோட அம்மா வந்து ரொம்பவே வந்து வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க தன்னோட புருஷன்ட்ட சொல்லி, இந்த மாதிரி சித்தார்த்தோட பர்த்டே வந்து இந்த மந்த் தான் வருது, அவன் வந்து எப்ப வேணா இங்க வருவான், அவனை பார்க்கணும் போல இருக்குங்க, அவனை நான் ரொம்பவே மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இங்க அழுது புலம்பிட்டு இருக்காங்க. புருஷங்காரனும் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காரு.
அதுக்கப்புறமாவது இன்னைக்கு வந்து டிசம்பர் இருபது அப்படின்னால யாரோ ஒருத்தவனுக்காக வீட்டுல இருக்கிறவங்க எதிர்பார்க்கறாங்க. திடீர்னு அவன் வீட்டுக்கு வந்துட்டா என்ன பண்றது, எப்படி ரியாக்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் வந்து காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. எல்லாரும் ரொம்ப பயந்துட்டு பதட்டமா இருக்காங்க. அப்ப சீமாக்கு ஒண்ணுமே தெரியல, போய் கதவை திறக்க போறா. உடனே வந்து பாட்டி சொல்றாங்க, இந்த பாரு சீமா, நீ கதவை திறக்க வேணாம், இந்த மாதிரி வந்து உன்னோட மாமனார் வந்து திறப்பாரு, போய் திறப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே அவரு வந்து கதவை திறக்கிறாரு. எல்லாரும் பதட்டத்தோட பாக்குறாங்க. பார்த்தா அங்க வந்து சீமாவோட அப்பா தான் நிக்கிறாரு. அப்பதான் அவங்களுக்கு மூச்சே வருது. உடனே வந்து சீமாவோட அப்பாட்ட எப்போதும் போல நல்லபடியா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து மாடியில போயிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும் போது இங்க வந்து பிரேம் வந்து என்ன பண்றான், இந்த பாருங்க மாமா, எனக்கு தெரியும் நீங்க வந்து சீமா மேல ஏதோ ஒரு வருத்தத்துல இருக்கீங்க அப்படின்னு, அது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் உங்ககிட்ட சில விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கபோர்டை திறந்து காட்டுறான். இது வரைக்கும் சீமா வந்து அப்பா ஞாபகமா வச்சிருந்த எல்லா பொருளையும் அந்த கபோர்ட்ல தான் பத்திரமா வச்சுப்பா. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா எடுத்துக்கிட்ட போட்டோஸ், அப்புறம் வந்து அப்பா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவளுக்கு வந்து கிஃப்ட் பண்ணது எல்லாத்தையுமே பத்திரப்படுத்தி பாதுகாப்பா வச்சிருப்பா. இதெல்லாம் பாருங்க, சீமா உங்க மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்கிறது இதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்க தான் வந்து உங்களோட பொண்ணை வந்து மன்னிச்சு ஏத்துக்கணும், அவ வந்து பாவம் அப்படிங்கிற மாதிரி சீமாக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசுறான். இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து சீமாவும் கேட்டுறா, என்னடா இது, இவர் என்ன நமக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஆனந்த கண்ணீரே வந்துருது. இதெல்லாம் பாக்குற சீமாவோட அப்பாவுக்கும் ஒரு மாதிரி இருக்கு. அவரும் வந்து வருத்தப்பட்டுட்டு தான் இருக்காரு. அதோட வந்து வீட்டுக்கு கிளம்புற நேரம் வந்துருச்சு போல. ஸோ அவர் வந்து எல்லாத்துட்டையும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ வந்து சீமா அப்படியே பாவப்பட்டு அப்படியே வந்து அழுதுட்டே பார்த்துட்டு இருக்கா. அப்பா வந்து நம்மளை மன்னிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கத்தோட. அதுக்கப்புறம் வந்து அவ போய் ஹக் பண்றா. உடனே வந்து அப்பாவும் வந்து அவளை மன்னிச்சுட்டாரு போல. உடனே வந்து ஹக் பண்ணிட்டு நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி வாழ்த்திட்டு ஆஹ் நம்ம தன்னோட ரோஹிணி சீமா ரெண்டு பொண்ணுங்களையும் அந்த வீட்டுல விட்டுட்டு கண் கலங்கிட்டு அவர் வந்து போறாரு. ஆஹ் இங்க வந்து சீமாக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பா தன்னை மன்னிச்சதுக்கு காரணமே பிரேம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ரூமுக்கு போயிட்டு பிரேம்கிட்ட போயிட்டு thanks சொல்லிட்டு இருக்கா. Thank you so much Prem, நீங்க மட்டும் வந்து கரெக்டான நேரத்துல எனக்கு உதவி செய்யல அப்படின்னா என்னோட அப்பா வந்து என்கிட்ட பேசியிருக்கவே மாட்டாரு, இதுக்காக நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப எமோஷ்னலா வந்து பேசிட்டு இருக்கா. உடனே வந்து பிரேம் எப்போதும் போல அவளை மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கா. இந்த பாரசீமா நான் ஒன்னும் உனக்காக பண்ணல, இந்த மாதிரி வந்து என்னோட மாமனார் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த உறவுகள் வந்து எந்த அளவுக்கு மதிப்பு தக்கதுங்கிறது இந்த குடும்பம் தான் வந்து எனக்கு கத்துக் கொடுத்துச்சு. அதனால ஒரு அப்பா பொண்ணோட உறவு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அந்த ஒரு மனிதாபிமான அடிப்படையில தான் நான் வந்து உன்னோட அப்பாட்ட வந்து நான் வந்து இந்த மாதிரி உங்ககிட்ட பேச சொன்னேன், மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல, உனக்காக ஒண்ணும் நான் செய்யல அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே வந்து அவ கேக்குறா, அப்ப நீங்க வந்து என்னை மன்னிக்கவே மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆமா கண்டிப்பா, இன்னும் எத்தனை நாள் எடுத்தாலும் உன்னை வந்து என்னால மன்னிக்க முடியாது, ஏன்னா நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்க அதனால அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, என்னடா அது இந்த மனுஷன் கடைசி வரைக்குமே நம்மளை மன்னிக்க மாட்டான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு இருக்கா. ஏன் கடவுளே எனக்கு மட்டும் இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து நம்மளோட ரோஹிணி வந்து கேட்டுடுறா. அவளுக்கு ரொம்ப அழுகையா வருது. மாமாக்கும் அக்காக்கும் சண்டை நடக்கிறதுக்கு நானும் ஒரு காரணமாச்சே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வருத்தப்படுறா. அதுக்கப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, யார்ட்டையுமே சொல்லாம ஒரு இடத்துக்கு போறா. அது வந்து காலேஜ் தான். ஸோ காலேஜ் பிரின்சிபால்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கா, இந்த மாதிரி இந்த காலேஜ்ல இருந்து எனக்கு வந்து அப்ளிகேஷன் வந்துச்சு, நான் வந்து இந்த காலேஜ்ல சேர எனக்கு விருப்பம் இல்லை, எங்க ஊர்லயே நான் வந்து சேர்ந்துக்கிறேன், அது வந்து நீங்க தான் வந்து கேன்சல் பண்ணி விடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ற. என்னம்மா நீ நீ நல்லா படிக்கிற பொண்ணு, உன்ன மாதிரி பொண்ணுங்களை என்னோட காலேஜ்ல சேர்க்கறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்ல, இல்ல சார் எனக்கு வந்து இங்க படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. உடனே அவரும் சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இவ எதுக்கு இந்த மாதிரிலாம் செய்யறா அப்படின்னா, இந்த காலேஜ்ல படிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா இந்த பரத்வாஜ் வீட்லயே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால பிரேமுக்கும் சீமாக்கும் சண்டை வருங்கிற ஒரே காரணத்தினாலதான் இவ்வளவு பெரிய சாக்ரிஃபைஸ் பண்றா. அவ அழுதுட்டே வந்து ரோட்ல வந்து நடந்து வந்துட்டு இருக்கா. இங்க வந்து சீமாவை தான் காட்டுறாங்க. தன்னோட தங்கச்சியை காலையில இருந்து காணுமேன்னு சொல்லிட்டு வீடு முழுக்க தேடி பார்த்துட்டு இருக்கா. எங்கேயுமே அவளை காணோம். உடனே வந்து தன்னோட நாத்தனா கிட்ட கேக்குறா, இந்த மாதிரி ரோஹிணி பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவ சொல்றா, அவ காலையிலேயே எந்திரிச்சு எங்கேயோ போனாலே உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்ற, இந்த மாதிரி என் தங்கச்சி என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டாளே அப்படிங்கிற மாதிரி இவ மனசுல நினைச்சிட்டு இருக்கா. உடனே அவளுக்கு பதட்டமாகுது. இந்த ஊர்ல அவளுக்கு யாரையுமே தெரியாது, இவ எங்க போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து சீமாக்கு வந்து கால் பண்ணிட்டு இருக்கா. உடனே சீமா அட்டன் பண்ண உடனே பதறி அடிச்சிட்டு இருக்கா. ரோஹிணி எங்க போன, இந்த வீட்டுல வந்து நீ வந்து ஒரு நாள் கூட என்கிட்ட சொல்லாம நீ எங்கேயுமே போனது இல்ல, இந்த ஊரு வந்து உனக்கு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியாதேமா, தயவு செஞ்சு வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பதறா. உடனே வந்து அக்கா நான் நல்லாதான்க்கா இருக்கேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, உனக்கும் மாமாவுக்கும் சண்டை வர்றதுக்குலாம் நான் தான் காரணம்னு எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்குக்கான்னு சொல்ல, என்னடி உனக்கு என்ன பைத்தியமா, அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல, தயவு செஞ்சு வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து பதறி அடிச்சுட்டு சொல்றான். ஆனா ரோஹிணி எதுவுமே சொல்லாம போனை வச்சுட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கா. அப்பதான் வந்து எதுக்காப்புல ஒரு கோயில் இருக்கிறத பாக்குறா. டக்குன்னு அந்த கோயிலுக்கும் போறா. அங்க போயிட்டு உடனே வந்து கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறா. ஏமா இப்படி பண்ணீங்க, எனக்கும் அக்காவுக்கும் இடையில இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்களே, அக்காவும் பிரேமாமாவும் கல்யாணம் பண்ணி இருந்தா இன்னும் மட்டும் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது, சம்மந்தமே இல்லாம எனக்கும் பிரேமாமாக்கும் கல்யாணம் பண்ண வச்சுட்டீங்க, இதெல்லாம் எதுக்கு பண்ணீங்க, எனக்கு வந்து அந்த வீட்டுல இருக்கிறதுக்கே ரொம்பவே கஷ்டமா இருக்கு, ஒவ்வொரு நாளும் அக்காவுக்கும் பிரேமாமாக்கும் சண்டை நடக்கிறதெல்லாம் பார்த்தா என் மனசுக்கு வந்து ரொம்பவே வந்து வருத்தமா இருக்கு, என்னாலதான் இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏமா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு கதறி அழறா. அப்ப வந்து பலமா வந்து புயல் காத்து மாதிரி அடிக்க ஆரம்பிக்குது. உடனே வந்து ரோஹிணிக்கு பயமாவுது, என்னடா நடக்குது இங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த பூசாரியும் சொல்றாரு, இந்த பாருமா சீக்கிரமா வீட்டுக்கு போய் சேரு அப்படிங்கிற மாதிரிலாம். இங்க அப்படியே பரத்வாஜ் வீட்டுல காட்டுறாங்க. ஆஹ் அப்படியே வந்து அப்படியே புயல் காத்து மாதிரி அடிக்குதான். அதான் பார்த்துட்டு பாட்டிக்குமே என்ன நடக்குது, ஏன் இப்படிலாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பதட்டமா பாத்துட்டு இருக்காங்க. வேலைக்காரங்க எல்லாம் போய் கதவு போய் சாத்திட்டு இருக்காங்க. அப்பதான் அன்னிக்காரிங்கெல்லாம் வந்துடுறாங்க. அத்தை இந்த பாருங்க அத்தை, இந்த மாதிரி வந்து இந்த கிளாஸ் வந்து அப்படியே அந்த காத்துல உடஞ்சிருச்சு, இது பெரிய அபசகுணம் தானே அத்தை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, இதெல்லாம் கேக்குற பாட்டிக்குமே ஒரு மாதிரி இருக்கு. இல்ல இல்ல நீ பயப்பட மாதிரிலாம் ஒண்ணும் நடக்காது சரியா, அது மட்டும் இல்லாம இந்த மாதா தேவி இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் நடக்காது, அவங்க வந்து நமக்கு துணையா இருப்பாங்கங்கிற மாதிரிலாம் அந்த பாட்டி சொல்லிட்டு இருக்கு. அப்பதான் வந்து ஆஹ் நம்ம சீமா வந்து என்ன பண்றா, பதறி அடிச்சுட்டு இந்த மாதிரி ரோகிணி வந்து காணோம், காலைல போனவ இப்போ வரைக்கும் வீடு திரும்பல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, இதை கேட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அதிர்ச்சியாகி பாக்குறாங்க. என்னம்மா இப்போ வந்து சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து இன்னொன்னு பாட்டு வந்து போட முயற்சி பண்றேன். ஸோ பார்க்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.